Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து அந்த ஷோல்டரில் பிசிறு இல்லாமல் எப்படி தைக்கிறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பின் கழுத்து லைனிங் வச்சு திருப்பி மட்டும்தான் தைச்சிருக்கிறேன். அதில் வந்து நான் ஊசியோட தையல் போடலை. அதை வந்து நம்ம முன் கழுத்து வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணிக்கலாம். முன்பா முன்பாகத்தில் வந்து நம்ம வந்து கொக்கி பட்டி, அந்த பட்டி இது எல்லாமே வந்து வச்சு ஃப்ரண்ட் பார்ட் ஃபுல்லாகவே எல்லா ஒர்க்கையும் முடிச்சிடலாம். முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து இந்த மேலே லைனிங் கிளாத்தில் மெயின் கிளாத்து பின் பாகத்தோட மெயின் கிளாத்தில் நம்ம வந்து ஷோல்டர் ஃபஸ்ட்டு கரெக்டாக வர மாதிரி ஜாயின் பண்ணிக்கிறோம். ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு இந்த லைனிங்கை இப்படி திருப்பி விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து அப்படியே மடித்து இந்த மாதிரி தையல் போட்டுக்கலாம். எவ்வளோ அளவுக்கு நம்ம வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு அரை இன்ச் அளவுக்கு நம்ம வந்து விடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கரெக்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கிறோமா அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து இன்னொரு ஸ்டிச்சஸ் வந்து போட்டுக்கலாம். ஆல்ரெடி வந்து டபுள் ஸ்டிச்சஸ் போட்டிருக்கிறோம். அப்போ இதுவும் தேவைப்பட்டால் நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த இடத்துல நமக்கு ஷோல்டர் வந்து நம்ம இந்த மாதிரி ஜாயின் பண்ணியாச்சு. இந்த இடத்துல கொஞ்சம் இதாக இருக்குது, அதை மட்டும் வெளியே வந்து துணியை எடுத்து விட்டுடலாம். பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எந்த விதமான பிசுறுமே இல்லாமல் நல்லா நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்கும் அந்த ஷோல்டர் ஜாயினிங். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பேக் பார்ட்டை நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி லைனிங் வச்சு தைச்சி திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டுட்டு அதை வந்து நீங்கள் அப் மேல் தையல் போடாமல் எடுத்து வச்சிருங்க. அப்புறம் ஃப்ரண்ட் பார்ட் வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் பார்ட் ரெடி பண்ணிவிட்டு இப்போ நான் காட்டின மெத்தடில் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மேலே வச்சு ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமே வந்து திருப்பியும் வந்து இன்னொரு தையல் நம்ம அந்த லைனிங்கை வச்சு தைச்சி இந்த மாதிரி வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த டைமில் நீங்கள் வந்து ஷோல்டர்கிட்ட கழுத்தோட அகலம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு எக்ஸ்ட்ராவாக வேணும் அப்படின்னா இப்பயே நம்ம வந்து இந்த மாதிரி திருப்பும் போதே வந்து லைட்டாக இன்னும் கொஞ்சம் சேர்த்தி கூட பிடிச்சிக்கலாம், லூஸாக இருந்தது அப்படின்னா. இப்போ ஒன் சைடு வந்து நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து ஊசியோட தையலும் குதிரோட தையலும் வந்து போட்டுக்கலாம். ஃப்ரண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா நான் வெறும் ஊசியோட தையல் மட்டும்தான் போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்து தான் வந்து குதிரோட தையல் வந்து அப்படியே ஒட்டுக்கா நம்ம வந்து போட்டுடலாம். இப்போ இன்னொரு சைடு நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ மெயின் கிளாத்தில் பாருங்கள், அந்த அந்த எட்ஜு முடிகிற இடத்துல கரெக்டாக நான் வந்து அந்த ஷோல்டர் ரெண்டையுமே வந்து இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு இது வந்து நம்ம நகராமல் ஃபஸ்ட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுனால நான் ஃபஸ்ட்டு ஒரு மேலே ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். அந்த லாஸ்ட் வரையுமே கரெக்டாக அந்த ஷோல்டர் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே வந்து கரெக்டாக வர மாதிரி அந்த இடத்துல நான் வச்சு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிடுறேன். இப்போ அந்த லைனிங் கிளாத்தை அதை அப்படியே வந்து இந்த பக்கம் திருப்பி விட்டுட்டு திருப்பியும் அந்த குதிரோட தையல் வந்து நம்ம அந்த இடத்துல வந்து போட்டு விட்டுடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான்.
உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறது. இன்னும் ரெண்டு மூணு மெத்தடில் கூட நம்ம வந்து ஷோல்டர் வந்து பிசுறு இல்லாத மாதிரி ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் இது வந்து ஒரு ஈஸியாக பெஸ்ட்டாக இருக்கிற மெத்தடு. இதுக்கப்புறம் நம்ம இதை அப்படி திருப்பி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து உள் உள் சைடு பிசுறு எதுவுமே இல்லாத மாதிரி கவர் ஆயிரும். இதுக்கப்புறம் நம்ம வந்து அவுட்டர் வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ நான் இது மேலேயே வந்து அப்படியே நான் ஊசியோட தையல் வந்து போட்டுடுறேன். ஃப்ரண்ட்டு நெக்கில் ஊசியோட தையல் ஆல்ரெடி போட்டிருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து இதுக்கு மட்டும் ஊசியோட தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமே வந்து ஃபுல்லாக நம்ம இது வந்து இன்னொரு தையல் வந்து செகண்டாக ரெண்டாவது தையல் வந்து அப்படியே முன் கழுத்துலேருந்து பின் கழுத்து வரையும் அப்படியே ஃபுல்லாக வந்து போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ஸ்டிச்சிங் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.